வணக்கம். திண்ணைக்கு வந்த சொந்தங்களுக்கு என் அன்பான வரவேற்புகள். இன்னைக்கு திண்ணை சமையல்ல நம்ம பார்க்க போறது ஒரு kurma recipe. அதுவும் ரொம்பவே ஒரு டேஸ்டியான kurma. ஸ்பெஷலாக சொல்லணும்னா இது வந்து இடியப்பத்துக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த kurma. இப்போ இடியப்பத்துக்கான இந்த kurma எப்படி பண்றது அப்படிங்கறத இப்போ நம்ம பார்க்க போறோம். பொதுவாக இடியப்பத்துக்கு kurma பண்ணும்போது நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றி செய்யறதை விட தேங்காய் பால் சேர்த்து பண்ணணும்னா ரொம்பவே நல்லா இருக்கும். அந்த முறையில தான் நம்ம இன்னைக்கு பண்ண போறோம். இப்போ நம்ம காலிஃப்ளவரை வச்சு kurma பண்ண போறோம். அதனால ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கிற, அதாவது உப்பு மஞ்சள் தூள் சேர்த்த தண்ணீர்ல போட்டு காலிஃப்ளவரை நான் எடுத்து வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் இப்போ அரைச்சிக்கிறதுக்கு நறுக்கி சேர்க்கறதுக்குரிய பொருட்களை நீங்க பாக்குறீங்க. ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டுலாம் நான் எடுத்து வச்சிருக்கேன். இதுல தனியா வச்சிருக்கிற இன்னொரு தக்காளிய ஒரு அரை டீஸ்பூன் சோம்பும் முந்திரி பருப்பும் சேர்த்து அரைச்சிக்கணும் நாம. இப்போ cauliflower ரெடியா இருக்கு. வெங்காயம் நறுக்கி வச்சிருக்கேன், ஒரு தக்காளி நறுக்கி வச்சிருக்கேன், பச்சை மிளகாய் கீறி வச்சிருக்கேன். அந்த மாதிரி தக்காளி, முந்திரி பருப்பு, சோம்பு இது சேர்த்து கலவையை அரைச்சி வச்சாச்சு. இது தவிர ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கிறேன். நம்ம எடுத்து வச்சிருந்த இஞ்சி பூண்டு, அதாவது ஒரு அங்குல துண்டு இஞ்சி, 3 பல் பூண்டு, அதை வந்து நல்லா இடிச்சு வச்சிருக்கேன். இப்போ எல்லா பொருளும் தயாரா இருக்கு. நம்ம நேரடியா பாத்திரத்துல எண்ணெய் விட்டு தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, ஒரு நட்சத்திரப்பூ, கொஞ்சம் சோம்பு எல்லாம் சேர்த்து நம்ம தாளிச்சிட்டு அது கூட நம்ம பொடியை நறுக்கி வச்சிருக்கிற வெங்காயத்தை சேர்த்து நாம வதக்கிக்கணும். இப்போ வெங்காயத்தோடையே நம்ம 2 பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்து போட்டு நாம வதக்கிக்கலாம். அதோட கொஞ்சமா கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இப்போ இந்த வெங்காயம் நல்லா சீக்கிரமா வதங்குறதுக்காக நாம அதோட கொஞ்சம் உப்பும் சேர்த்து வதக்கிக்க போறோம். வெங்காயம் கொஞ்சம் வதங்குனதும் அது கூட நாம தட்டி வச்சிருக்கிற இஞ்சி பூண்டு இது ரெண்டையும் சேர்த்து அதுவும் கொஞ்ச நேரம் அதோட பச்சை வாசனை போற மாதிரி நம்ம வதக்கிக்கலாம். இதுக்கு இடையில நான் வந்து ஒரு தக்காளியை வந்து அரைச்சிருக்கேன், முந்திரி பருப்பு சோம்போட சேர்த்து. ஒரு தக்காளியை நல்லா பொடியை நறுக்கி வச்சிருக்கேன். இப்போ இந்த இஞ்சி பூண்டு லேசா வதங்கின உடனே அதோட அந்த பொடியை நறுக்கி வச்சிருக்கிற தக்காளியை சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளியும் சேர்த்து இப்போ நாம நல்லா வதக்கி கொடுத்துட்டு ஒரு 2 நிமிஷம் நீங்க வதக்கிட்டு அப்படியே அது கூட மசாலாவெல்லாம் சேர்த்துடலாம். ஒண்ணு ஒண்ணா 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் வத்தல் தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், இன்னொரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, இது இவ்வளவும் சேர்த்து இப்ப நாம வந்து இந்த தக்காளியோடையே சேர்த்து கொஞ்சம் நல்லா வதங்குற மாதிரி தண்ணி சேர்க்காமலே நல்லா வதக்கிக்க போறோம். அந்த மசாலாவும் ஓரளவு குக் ஆயிரும். அதனால இந்த மாதிரி வதக்கிட்டு நம்ம கொதி தண்ணீர்ல போட்டு எடுத்து வச்சிருக்கிற காலிஃப்ளவரை நாம இதோட அடுத்து சேர்த்துக்கணும். இந்த தக்காளியை வந்து அந்த கரண்டியோட பின்பக்கத்தை வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. அது கூட அடுத்ததா cauliflower போட்டுடலாம். காலிஃப்ளவரை சேர்த்த பிறகு இப்போ ஏற்கனவே காலிஃப்ளவர்ல வந்து இப்போ நம்ம வேக வச்சோம்னா அதுல தன்னால் அதுல கொஞ்சம் தண்ணீர் வரும் அதுல இருந்து. ஆனா நாம ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணீர் சேர்த்து அதை வந்து ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சு இப்போ நம்ம வந்து குக் பண்ண போறோம். நிறைய தண்ணி ஊற்றி நம்ம குக் பண்ண வேண்டாம், கொஞ்சமா ஊத்துனா போதும். ஒரு அரை டம்ளர் தண்ணீர்லயே அது நல்லா வெந்துரும். அதுக்கப்புறம் நாம அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த தக்காளி, முந்திரி பருப்பு, சோம்பு இது கலந்து அந்த கலவையை வந்து இதோட சேர்த்துக்கணும். அந்த மசாலாவை இதுல சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு அதுல மறுபடியும் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கலாம். நாம தண்ணீர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அதோட நாம ஏற்கனவே எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா தேங்காய் பால், அந்த தேங்காய் பாலை இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்ப தேங்காய் பாலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ உங்களுக்கு குருமாவோட பக்குவம் வந்து எந்த அளவுக்கு இருக்கு, ரொம்ப கெட்டியா இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணீரும் கூட சேர்த்துக்குங்க. நீங்க சேர்த்துட்டு நாம வந்து இப்போ இதை வந்து மீடியம் ஃப்ளேம்ல வச்சு மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சு குக் பண்ண போறோம். இப்ப பாருங்க, நல்லாவே குக் ஆயிருக்கு. இந்த மாதிரி தேங்காய் பால் இந்த அளவுக்கு இருந்தாதான் நமக்கு வந்து ஊத்தி சாப்பிடும் போது இடியப்பத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி பதத்துல காய் நல்லா வெந்திருக்கு, அதாவது cauliflower வெந்திருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு சரியா இருக்கான்னு பாத்துக்கோங்க. தேவை இருந்தா கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம் நாம. கடைசியில கொஞ்சமா பொடியா நறுக்குன கொத்தமல்லி இலைகளை தூவுனோம்னா இந்த kurma வந்து பக்காவா தயாராயிரும். இது ரொம்பவே டேஸ்டான குருமாவா இருக்கும். இது வந்து தேங்காய் பால் சேர்த்துருக்கிறதால இது ரொம்ப நல்லா இருக்கும் இடியாப்பத்தோட சாப்பிட்றதுக்கு. இந்த குருமாவை நீங்களும் செஞ்சு பாருங்க. இந்த செய்முறை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, சேனலுக்கு புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த செய்முறையை பத்தின உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னொரு நல்ல ரெசிபியில நாம அடுத்து சந்திக்கலாம். நன்றி.